தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்களை ஆதரித்து கழக நட்சத்திர பேச்சாளர்களும் தோழமை கட்சிகளின் தலைவர்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மகத்தான சாதனைகளையும் மக்கள் நலத்திட்டங்களையும் விளக்கமாக எடுத்துரைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தமிழ்நாட்டு மக்கள் கருணாநிதிக்கு 5 முறை சக்தியை கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த சக்தி எல்லாம் வச்சுக்கிட்டு கருணாநிதி என்ன செஞ்சிருக்காரு? பத்திரிகை சுதந்திரத்தை பாதுகாப்பாங்களா? மதுரை தினகரனை தீ வச்சு எரிச்சது யாரு? விவசாயிகளை காப்பாத்துவாங்களா? மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? மது ஒழிப்பு கொண்டு வருவாங்களா? குடிங்கடா தம்பிங்களான்னு தமிழ்நாட்டுக்கு மதுவை கொண்டு வந்தது யாரு? கச்சதீவை மீட்பாங்களா? தாரை வார்த்தது யாரு? ஜல்லிக்கட்டு நடத்துவாங்களா? அதுக்கு தடைய கொண்டு வந்தது யாரு? தமிழ் மொழி ஆட்சி மொழி ஆக்குவாங்களா? 5 முறை முதல்வராய் இருக்கும் போது தமிழை கண்டுக்காம விட்டது யாரு? ஏரி எல்லாம் தூர் வாருவாங்களா? இருக்கிற ஏரி எல்லாம் வளைச்சு போட்டது யாரு? அவர் ஸ்டாலினுக்கு நிறைய செஞ்சாரு, அழகிரிக்கு நிறைய செஞ்சாரு, கனிமொழிக்கு நிறைய செஞ்சாரு, தயாநிதிக்கு நிறைய செஞ்சாரு, கலாநிதிக்கு செஞ்சாரு, தயாளம்மாளுக்கு செஞ்சாரு, ராசாத்தி அம்மாளுக்கு செஞ்சாரு. தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு என்ன செஞ்சாரு?
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னாக்கா 50,000 பணத்தோட தங்கத்துல தாலி, அதுவும் இல்லாம 56 பரிசு பொருட்கள். ஒரு அம்மா எப்படி தன்னுடைய பெண்ணுக்கு பார்த்து பார்த்து சீர் வைப்பாங்களோ அந்த மாதிரி 56 பரிசு பொருட்களோட ஒரு பொண்ணுடைய கல்யாணம் நடத்துறதுக்கு அம்மா உதவியா இருக்காங்க. ஒரு பொண்ணுடைய மகப்பேறு வந்தாலும் 12,000 ரூபாய் உதவி தொகையாக கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்ல, முதியோர்களுக்கு உதவி பணம், அதுவும் இல்லாம விலையில்லாத கறவை மாடுகள், குடும்ப அட்டைதாரர்களுக்கு 20 கிலோ விலையில்லாத அரிசி கொடுக்கறாங்க. எதையுமே அம்மா விட்டு வைக்கல, எல்லாத்தையுமே அம்மா கொடுக்கறாங்க.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து இரவு பகலாக மக்களுக்காக உழைத்து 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 எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றினார்கள். அரிசி தருவேன் என்று சொன்னார்கள், தந்தார்கள். கிரைண்டர், மிக்சி, ஃபேன், மின்விசிறி தருவேன் என்று சொன்னார்கள், தந்தார்கள். தாலிக்கு தங்கம் என்றார்கள், தந்தார்கள். 50 ரூபாய் 25,000 ரூபாய் என்றார்கள், தந்தார்கள். பெண்கள் கருவுற்ற உடனேயே 4000 ரூபாய், ஆஸ்பத்திரிக்கு 4000, அப்புறம் குழந்தை பிறந்த உடனேயே அதுக்கு 4000, இப்படி சொன்னதெல்லாம். அப்புறம் குழந்தையை படிக்க வைக்கிறது, சீருடைகள், கல்வி, நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில், சாமான் பாக்ஸ், இப்படி இவ்வளவும் செய்யற அம்மாவை இந்த ஸ்டாலின் சொன்னீங்களே செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னா உன்னையால செய்ய முடியாட்டி பேசாம இரு. செய்யறவங்களுக்கு குறை சொல்ற, பொய்ய சொல்லிக்கிட்டு புதுசா என்னமோ சரி நாங்க தப்பு செஞ்சுட்டோம் மன்னிச்சுக்கோங்க, இந்த தடவை நாங்க சரியா இருப்போம், இப்படித்தானே உங்க அப்பா ஒவ்வொரு தடவையும் சொல்றாரு உங்க அப்பா.
இந்தியாவிலே இருக்கிற எந்த முதலமைச்சரும் கொடுக்காததை, கொடுக்க முடியாததை தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சராக இருக்கிற அம்மா அவர்கள் அள்ளி கொடுக்கிறார்கள். எத்தனை திட்டம், அத்தனையும் அற்புதமான திட்டங்கள். 20 கிலோ விலையில்லா அரிசியிலே ஆரம்பித்து மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, கறவை மாடுகள், ஆடுகள், தாலிக்கு அரை சவரன் தங்கத்தோடு 25,000 50,000 உதவித்தொகை, பிள்ளைங்களுக்கு லேப்டாப், சைக்கிள், பாட புத்தகம், நோட்டு புத்தகம், 16 வகையான உபகரணங்கள், முதியோருக்கு 1000 ஓய்வூதியம், பஸ் ஸ்டாண்ட்ல 360 பஸ் ஸ்டாண்ட்ல தாய்ப்பால் கொடுப்பதற்கு தனி அறை கட்டி கொடுத்த தங்க தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள். ஏகப்பட்ட திட்டங்கள். இன்னைக்கு அம்மா அவர்கள் சொன்ன திட்டங்களை விட சொல்லாத திட்டங்களை தான் இன்றைக்கு அள்ளி கொடுக்கிறார்கள்.
2006ஆம் ஆண்டே மக்கள் அந்த கட்சியை ஒதுக்க ஆரம்பித்து விட்டார். மைனாரிட்டி அரசு, அம்மா ஊசியில குத்துனாங்க, மைனாரிட்டி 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 என்று குத்திய துவைத்தெடுத்தார் அம்மா. மைனாரிட்டி செத்தே போயிட்டார், பாதி உசுர் அங்கதான் போச்சு. 2011 ஆட்சிக்கு வருகிறார். தேர்தல் வருகிறது, வருவோம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார் கருணாநிதி. என் அருமை பெரியோர்களே, உங்களை அன்போடு கேட்கிறேன், பத்திரிகை திறந்து பாருங்கள், தொலைக்காட்சி திறந்து பாருங்கள். ஆளும் கட்சியில் இருக்கிற அரசு அதிகாரிகள் அம்மாவுக்கு ஆதரவாக இருப்பதாக அனைத்து கட்சியும் குற்றம் சாட்டுகிறது. இதே கவலை எங்களுக்கு இருந்திருக்காதா? 2011 இதானே ஆளும் கட்சி, மத்தியிலே ஆளும் கட்சி, மாநிலத்திலே ஆளும் கட்சி, மத்தியிலே உன்னுடைய காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறது, மாநிலத்திலே முதலமைச்சர். அன்றைக்கு தேர்தலை துணிச்சலோடு சந்தித்தவர் யார்? என் புரட்சி தலைவி அம்மா. அன்றைக்கு குறை சொல்லவில்லையே உன்னை.
தேர்தல் அறிக்கை வந்து அம்மா இதுக்கு முன்னாடி 2011 கொடுத்த தேர்தல் அறிக்கையில எல்லாமே முடிச்சுட்டாங்க அம்மா. அது மட்டும் இல்ல, நீங்க கேட்காமலே அம்மா எத்தனையோ கொடுத்திருக்கிறாங்க. அதுல ஒன்னே ஒண்ணு போதுங்க, ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு போதுங்க. இந்த அம்மா கேண்டீன் ஒண்ணு போதுங்க, அம்மா உணவகம். இது ஒரு உண்மை சம்பவம் சொல்றேன். நான் வாக்கு சேகரிக்கும் போது ஒரு பெரியவர் ஓடியாந்தாரு, கிட்டத்தட்ட அவ்வளவு பக்கத்துல இருந்து என்ன கெட்டிமா புடிச்சுக்கினாரு. சொல்லுங்க சொல்லுங்கன்னு, ரெட்டையில ரெட்டையில என்னாரு. ரொம்ப சந்தோஷண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னா, நான் சந்தோஷமா இருக்கிறேன், தெரியும் சந்தோஷம் தெரியுது முகத்துல, விஷயத்தை உண்மையை சொல்லுங்க அப்படின்னா அவர் என்ன சொன்னாருன்னா, என் வீட்டுல இருந்து எங்க பிள்ளைங்க என்ன வயசாகி போச்சுன்னு வீட்டை விட்டு திருத்திட்டாங்க. இதோ இந்த வீட்டுல நான் ஒரு வாட்ச்மேனா வேலை செய்யறேன், ஆனா எனக்கு கம்மி சம்பளம் தான் வருது, நான் பசி பட்டினியில ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனா இன்னைக்கு அம்மா கேன்டீன்ல சாப்பிட்டு வயிறார நான் சந்தோஷமா இருக்கிறேன், ரெட்டலைக்குத்தான் நான் வாக்களிப்பேன் அவர் வந்து உண்மையா என்கிட்ட சொன்னாரு. எவ்வளவு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி நிறைய உண்மை சம்பவங்கள் ஒவ்வொருத்தரும் உணர்ந்து இருக்காங்க.
நீதிமன்ற முல்லை பெரியார் பிரச்சனையில் தமிழகத்திற்கு சாதகமான ஒரு தீர்ப்பை தந்ததற்கு பிறகு அந்த தீர்ப்பை இப்படி செய்வதற்கு உன்னாலே முடியவில்லை. நீ கையாலாகாதவன், நீ காட்டிக் கொடுக்கிறவன், உன்னாலே முடியவில்லை, உன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்த முடியவில்லை, சக்தியை இழந்து விட்டேன், எனக்கு சக்தி தாருங்கள் என்று கேட்கிற கருணாநிதி, உன்னுடைய சக்தி நீ அதற்காக பயன்படுத்தவில்லை. ஆனால் முல்லை பெரியார் அணையில் இதோ உங்கள் அமைச்சர் என் முன்னால் நிற்கிறார். 24 மணி நேரத்தில் சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி முக்காலமும் எக்காலமும் முல்லை பெரியார் பிரச்சனையில் தமிழகம் ஒரு காலம் முல்லை பெரியார் பிரச்சனையை தமிழகம் அந்த உரிமையை விட்டுக் கொடுக்காது என்று கேரளாவின் கன்னத்தில் அறைந்து நடுவண் அரசுக்கு நடுக்கத்தை கொடுத்தது மட்டுமல்ல, 60 ஆண்டுகளுக்கு பிறகு முல்லை பெரியார் அணையில் 142 அடி தண்ணீரை தேக்கி ஆட்சி அம்மாவின் ஆட்சி என்பதை நீங்கள் மறந்து விடுவீர்களா?